இன்றைக்கி சுத்தமான எள்ளில் எப்படி நல்லெண்ணெய் தயாரிக்கிறான்றது பார்ப்போம். முதல்ல ஒரு இருபது கிலோ நல்ல எள் எடுத்துப்போம், விவசாய எள். அதாவது இது வந்து கிராமத்தில் விளைஞ்ச எள்ளுங்க, இது சுத்தமான எள்ளுங்க. இருபது கிலோ எடுத்துக்கிறோம். அந்த இருபது கிலோ எள்ளுக்கு கூட ஒரு ரெண்டரை கிலோ நாட்டு வெல்லம் எடுத்துப்பாங்க. ஏன்னா அந்த வெல்லமும் எள்ளும் சேர்ந்தாதான் எண்ணெய், அந்த நல்லெண்ணெய் வந்து பிரிக்கும், சுத்தமான நல்லெண்ணெய் வரும்.
ஆர்டர் போடுங்க, ஸ்டாப் பண்ணிடுறேன்.
அதுக்காக ரெண்டரை கிலோ நாட்டு வெல்லத்தை கலந்துக்கிறோம். இது ரெண்டையும் சேர்ந்து இந்த செக்கில் போட்டு ஆட்டுவாங்க. அது கூட கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணுவாங்க. ஆட் பண்ணி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுவோம்.
பதினொன்று பதினொன்றரை ஆச்சு.
இது குறைஞ்சது ஒரு முப்பது நிமிஷமாவது ஓடிட்டுருக்கணும்.
அது இருக்கு.
இந்த ஒரு காணன்றது ஒரு காணன்றது பதிமூணு கிலோ. நாங்கள் வந்து இருபது கிலோவாக போடுறோம். எக்ஸ்ட்ரா ஒரு ஏழு கிலோ இருந்ததுனால எக்ஸ்ட்ரா சேர்த்து போட்டிருக்கோம்.
அவர் எங்க புள்ள இங்க இருந்தாராம், இங்க இருந்திருக்காங்க.
இருபது கிலோவுக்கும் ஒரு ரெண்டரை கிலோ நாட்டு வெல்லம் போட்டு ஆட்டுவாங்க.
அவர் எனக்கே தெரியல, ஒரு ஆளு சொன்னாரு.
இது சுத்தமான எள்ளுங்க, கிராமத்தில் கிடைச்ச சுத்தமான எள்ளு, விவசாயி எங்கள் நிலத்துலேருந்து கிடச்சது.
அத்தான் வந்து
இதை நாங்கள் வந்து விருத்தாசலம் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் விளைவிச்சு கொண்டு வரோம்.
கொஞ்சம் வச்சு ஓட்டி அதான் உனக்காக அந்த எண்ணெய் தரேன்.
இப்போ ஏன்னா இது வந்து எள் சீசன் இல்லை. இப்போ இந்த எள் சீசனில் கொஞ்சம் கமிட்டியில், அதாவது மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க, அப்போல்லாம் கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும்.
நான் தான் ஓட்டினேன், என்ன பண்றது?
சீப்புனா ரொம்ப சீப்பில்லை, ஓரளவுக்கு அதனால் கிடைக்கும்.
எல்லாம் அரைக்க வந்தான்.
அதை இப்போ இந்த மாதிரி சீசனில் தான் அரைக்க ஆரம்பிப்பாங்க. நல்லா எடுத்து வச்சுக்கலாம். இதில் பதார்த்தம் நம்ம எப்படின்னா உடம்புலாம் ரொம்ப சூடாக
இன்னும் நிறைய வரும்ல உள்ள.
என்ன வரும்? நிறைய வரும் என்ன.
இருக்குது அப்படின்னா அதை குளிர்விக்கிறதுக்கு வாரத்துக்கு ரெண்டு நாள் இந்த எண்ணெயை தலையில் தேய்ப்பாங்க, கண்ணில் தேய்ப்பாங்க, கண்ணெரிச்சல் காதில் வச்சு தேய்ப்பாங்க.
அப்புறம் எப்படி
இது மாதிரி ஒரு நல்ல பழக்க வழக்கத்தில் அதை யூஸ் பண்ணுவாங்க.
செல்லுல கிளாரிட்டி கிடையாது.
இப்போ பாருங்களேன், அது எப்படி ஃபில்டர் ஆகி கீழே எண்ணெய் மட்டும் வடியுதுன்னு பாருங்கள். ஒரு ஐ ஒரு ஃபைவ் எம்எம் ஹோல்ஸு கீழே இருக்கும். இந்த ஹோல்ஸ் வழியாக தான் இந்த எண்ணெய் கீழே வடியும். இது வந்து மரச்செக்கில் கிடையாது, இது எலக்ட்ரிக்கு கரண்ட்டில் ஓடுற செக்கு. இது இது கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருஷமாக ஓடிட்டுருக்காங்க. நல்லா தான் இருக்குது இந்த எண்ணெய், சுத்தமான எண்ணெய். இது பார்த்திங்கன்னா அப்போல்லாம் வந்து மரச்செக்கில் ஆடுவாங்க. அதெல்லாம் இப்போ மாடெல்லாம் வச்சு யாரும் ஓட்டுறதில்ல.
ஐயோ, நான் அப்படிதான் ஓட்டி சொல்றேன், எனக்காக ஒரு
அதனால் இப்போ வந்து இந்த செக்கில் தான் ஓட்டிகிட்ருக்கோம். நல்லாவே இருக்கும். இது வந்து அதாவது என்ன சொல்கிறது, பலகாரம்லாம் செய்வாங்க. இதெல்லாம் நல்லா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பலகாரம் செஞ்சால். மற்ற யூஸுக்கும் அதே மாதிரி இந்த எண்ணெயை வந்து எல்லாருமே பயன்படுத்தலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. குறிப்பாக வந்து நோயாளிகள், அதாவது எந்த ஒரு நோய் இருந்தாலும் அவங்களாம் இதை சாப்பிட்லாம். ஹார்ட் அட்டாக்லாம் வராது.
அந்த சாவி பிடிங்க.
நல்ல உடம்புக்கு நல்லது இது, சரிங்களா?
அப்ப நம்ம சும்மா அநியாயம் அதுல ஒருத்தன் செத்து பண்ணிட்டான்.
இது அவ்வளோ சுத்தமான எண்ணெய். பாருங்கள், இப்போ அந்த செக்கில் ஆடும்போது ஒரு ஸ்டேஜ் வரும்போது அந்த புண்ணாக்கு வந்து கிடைக்கும்.
இன்னும் இருக்கிறான் பாருங்க, பாருங்க.
எப்படின்னா டைம் ஆக ஆக அது வந்து கெட்டியாக ஆரம்பிக்கும்.
ஆயிரத்தி ஐநூறு
அந்த பேஸ்ட் மாதிரி அந்த எள்ளும் அந்த வெல்லமும் சேர்ந்து பேஸ்ட் மாதிரி ஆக ஆரம்பிக்கும்.
அந்த பயிரெல்லாம் விற்க சொல்றியா?
சக்கை மட்டும் மேலே நிற்கும். அந்த சக்கை தான் எல்லாமே வந்து புண்ணாக்குன்னு சொல்லுவாங்க, எள்ளு புண்ணாக்குன்னு சொல்லி. மீதி இருக்கிறது அந்த சக்கைக்கு போக மீதி இருக்கிறத அந்த எண்ணெய் மட்டும் கீழே வடிய ஆரம்பிக்கும். அதை அந்த ஒரு ஃபில்டர் இருக்குது பாருங்கள் கீழே, அது வைப்பாங்க. ஏன்னா அது கசடெல்லாம் வரும் கூட, அந்த கசடு வராததுக்காக அந்த ஃபில்டரை வச்சு வடிகட்டுவாங்க. அது சுத்தமானதுங்க, அது அவ்வளோ நல்ல எண்ணெய். சரிங்களா? இது வந்து டவுன்லாம் அங்கே சென்னையெல்லாம் பண்ணுவோம், மரச்செக்கில் வச்சு பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. நாங்கள் வந்து சுத்தமாக இது பண்ணுறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள் நம்பர்லாம் கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி எப்படின்னா காஸ்ட் வைஸில் கொடுப்போம்.
ஐயோ, நான் அப்படிதான் ஓட்டு சொல்றேன். எனக்கு ஒன்றும் இல்லை, ஏற
டெலிவரி வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டு அதுக்கு என்ன ஒரு கிலோவுக்கு எவ்வளோன்னு சொல்லி ஒரு அமௌண்ட் வாங்குவோம். சரிங்களா? சுத்தமான எண்ணெய், உடல் ஆரோக்கியத்துக்கான அவ்வளோ நல்லதுங்க இது. பத்து இருபது கிலோ அரைச்சா அதில் ஒரு ஒம்பதரை கிலோ எண்ணெய் கிடைக்குங்க. இது சுத்தமான எண்ணெய். இதை பாருங்க, ஒம்பது ஒம்பதரை கிலோ கிடைக்கும். சரிங்களா? ஓகே, ரொம்ப thanks.
லாபம் தான் கிடைக்கும் இதெல்லாம்.